Viewers, you're all fine now. With love and respect, we welcome one and all for this morning's show. போர்டில் என்ன எழுதியிருக்கும் பாருங்க. சில எபிசோடாக ஃபோர் லெட்டர் வேர்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி இந்த ரெண்டு லெட்டர்ஸ், ரெண்டு வேர்ட்ஸ் இருக்குது, four letter words. B A N K bank, சரிங்களா? பேங்க்குக்கு எகெயின் பார்த்தீங்கன்னா ரெண்டு தமிழ் அர்த்தம். பேங்க்னா வங்கி மற்றும் ஆற்றங்கரையோரத்துக்கு வந்து பேங்க்னு வரும், ரிவர் பேங்க், சரிங்களா? இப்போ பேங்க்குக்கு போகிறோம். ஐ நான் பேங்க்குக்கு போனேன்னு எப்படி சொல்லலாம்? I went to a bank. So இந்த இடத்துல எப்படின்னா I went to a பேங்க்னா நான் ஒரு வங்கிக்கு போனேன், பேங்க்குக்கு போனேன். தமிழ்லேயே பேங்க்குக்கு பேங்க் தான் சொல்கிறோம், சரிங்களா? நான் வந்து கரையோரம், ஆற்றங்கரையோரம் ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. I was sitting I was sitting on the river bank. I was sitting on the river bankனா நான் ஆற்றங்கரையோரம் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ ஆற்றங்கரையோரத்துக்கு வந்து பேங்க் சொல்றோம். கடற்கரையோரத்துக்கு வந்து ஷோர், எஸ்ஹெச்ஓஆர்இ ஷோர். ஷோர்ன்றது கடலோரம். இதுக்கு ஒரு சென்டென்ஸ் டங் ட்விஸ்ட் ஞாபகம் வருது, அதை எழுதுறோம். என்னன்றது நீங்களும் எழுதிக்கலாம், அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ அந்த கடல்ல அந்த சிப்பி முத்தெல்லாம் இருக்குது, கடலோரம் ஒரு லேடி விற்கிறாங்க. அவங்க விற்கிறவங்க அவங்கள எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோன்றதை பாருங்க. She sells sea shells on the seashore. இது வந்து எஸ்ஹெச்இ ஷீங்க, இது எஸ்இஎல்எல் செல்ஸ். இப்போ ஒருத்தர் செல் விற்கிறவர் என்ன சொல்றார்? I sell sell well. I sell sell வெல்னா இப்போ நிறைய செல்போன் கடைக்கு பார்க்குறோம், அங்கங்க கடைகள் இருக்கு. இப்போ ஒருத்தர் நல்லா விற்கிறவர் என்ன சொல்றாரு? ஐ செல் செல் வெல்னா இந்த இடத்துல செல் வந்து விற்கிறேன், இந்த இடத்துல செல் ஒன்று வந்து செல்போன், அது வெல் வந்து நன்றாக. ஐ செல் செல்ஃப் செல் வெல்னா ஐ செல் செல் வெல்னா நான் செல் மிக அருமையாக விற்கிறேன்னு அர்த்தம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஷீ வரனால செல்ஸ். ஏற்கனவே இந்த five fingers மூலியமாக தான் கற்றுக்கிட்டு இருக்கோம் நிறைய விஷயங்கள். இந்த five ஃபிங்கர்ஸில் சப்ஜெக்ட் ஒன்று நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். I, you, you, we, they.
எகெயின் ரிப்பீட் பண்ணுறோம். I, you, you, we, they. கட்டவரில் வந்து he, she, it இருக்கு. இப்போ ஐக்கும் செல் தான் வரும், யூக்கும் செல் வரும், யூக்கு பன்மைக்கு செல் வரும், வி செல் வரும், தே செல் வரும். So I sell, you sell, you sell, we sell, they sell. இந்த கட்டவரில் என்ன சொன்னோம்? He, she, it. அதுக்கு வந்து டஸ் இருக்கு. டஸ் பிளஸ் செல் வந்து செல்ஸாக மாறிடும். He sells, she sells, it sells. So அதனால ஷீ வரனால இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கோம்? எஸ்சிஎல்எல் எஸ்எஸ் போட்டோம். இந்த செல்ஸ் எப்படி பிரிக்கலாம்னா டஸ் பிளஸ் செல். சரிங்களா? ஸோ இந்த சவுண்ட் பாருங்க, நம்ம டங் ட்விஸ்ட்டுக்கு சொல்லிக்கலாம். School, especially school going children உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். She sells sea shells on the sea ஷோர்னா அவங்க ஒரு லேடி கடலோரம் முத்துச்சிப்பிகளை விற்கிறாங்க அப்படின்னு அர்த்தமாயிடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐ செல் செல் வெல்னா நான் செல் மிக அருமையாக விற்கிறேன். இப்போ ஐக்கு பதிலாக இங்கே ஹீ போட்டோம். ஒரு கடைக்காரரை பார்த்து சொல்லும் போது ஹீ வரும்போது ஷீக்கு எஸ் வருது இல்லைங்களா? அதே மாதிரி இங்கேயும் ஹீ வந்தா எஸ் வந்துடும். He sells செல் வெல்னா அவள் சாரி அவர் அவர் செல் மிக அருமையாக விற்கிறார்னு வந்துடும். சரிங்களா? அடுத்து நாம பார்க்க போறது இந்த பிஏடிஹெச். இப்போ எழுதியிருக்கோம் பாருங்க. பிஏடிஹெச் வந்து தமிழ்ல என்ன பண்ணிக்கலாம்னா இது வந்து நவுனா வரும் மற்றும் அட்ஜெக்டிவா வரும். ஏடிஜேஇசி டிஐவி அட்ஜெக்டிவ். ஸோ இதுக்கு சென்டென்ஸ் எழுதுறோம் பாருங்க. இதுக்கு தமிழ்ல சவுண்டு பா இத்து. பிஏடிஹெச்சும் தமிழ்ல இப்படி தான் எழுதுவோம். இது வந்து பாத்து, இது வந்து பாத்து. அந்த பிபி டுமுக்கு டும் டும் அந்த இதுக்கு அந்த பி சவுண்ட் வச்சுக்கணும். இதுக்கு வந்து பிஸ்கெட்டுக்கு வர சவுண்ட் வச்சுக்கணும். இது பாத்து, இது பாத்து, இது பாத்து, இது பாத்து. ஆனா தமிழ்ல ரெண்டுமே இப்படிதான் எழுதுறோம். சரிங்களா? இப்போ இதுக்கு சென்டென்ஸ் எழுதுறோம் பாருங்க. போய் உன் குளியல் எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. கோ டேக் your பாத் அப்படின்னா போய் உங்க குளியலை எடுத்துக்கங்க. ஸோ இந்த இடத்துல பாத் வந்து நவுனா வருது. இப்போ அட்ஜெக்டிவ்க்கு பாருங்க. குளியல் அறைக்கு என்ன சொல்றோம்? பாத்ரூம். ரூம்னா அறை, நவுனு. இந்த என்ன மாதிரி ரூம்? பாத்ரூம். அதனால இந்த இடத்துல நவுனை வந்து அதாவது சாக், சாக் என்ன கலர்ல இருக்கு? ஒயிட். ஒயிட் சாக்ல ஒயிட் வந்து அட்ஜெக்டிவ். அதே மாதிரி ரூம் என்ன மாதிரி ரூம்? பாத்ரூம். இந்த இடத்துல பாத் வந்து அட்ஜெக்டிவா வந்துடும்.
ரூம் வந்து நவுன். இப்போ ஸ்டீலே எடுத்துக்கங்களேன். ஸ்டீல் வந்து சில நவுன் வந்து அட்ஜெக்டிவாக வரும் மைண்டில் வச்சுக்கணும். ஸ்டீல் வந்து எஸ்டிஇஎல் ஸ்டீல் இரும்பு. ஸ்டீல் this is ஸ்டீல்னா இது இரும்பு, அப்போ நவுனு. ஸ்டீல் சிட்டியில் ஸ்டீல் என்ன ஆகிடும்? அட்ஜெக்ட் ஆகிடும் இல்லையா? This is a மேங்கோனா இது ஒரு மாம்பழம். மேங்கோ சிட்டின்ற போது மேங்கோ வந்து அட்ஜெக்டிவ் ஆகிடும். சரிங்களா? இப்போ ரூம், போர்டு ரூம்னு சொல்லுவாங்க. இது வந்து போர்டு. இந்த போர்டு என்னங்க? நவுனு. பஸ்ஸு, ட்ரெயின், பிளேன் ஏறுறதுக்கு அதே போர்டு தான் வரும். என்னது சொல்லுங்க? பிஓஆர்டி போர்டு. போர்டு அந்த இடத்துல வேர்பாக வருது. I boarded Chennai bus, I boarded Delhi train, I boarded London flight அப்படின்னா பஸ்ஸு, ட்ரெயின், பிளேன் ஏறுறதுக்கு வேர்பாக வருது அந்த போர்டு. போர்டு ரூமில் போர்டு பார்த்தீங்கன்னா அட்ஜெக்டிவாக வருது. ஸோ பாருங்க, அந்த போர்டே வந்து இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறது நம்ம போர்டில் எழுதிட்டு இருக்கோம் பாருங்க, அது நவுனு. போர்டு ரூமில் போர்டு வந்து adjective. Daily I board a bus இல்லைங்களா, நான் தினைக்கும் பஸ் ஏறுறேன். இப்போ அந்த இடத்துல போர்டு வந்து வேர்பாக வருது. ஸோ ஒரே வேர்டு இவ்வளோ கேரக்டர்ஸாக இருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம டிக்ஷனரி ரெஃபர் பண்ணும்போது ஒரே வேர்டுக்கு அது அட்ஜெக்டிவாக வருதா, நவுனாக வருதா, வேர்பாக வருதா, அதனுடைய அட்வர்ப் என்னன்றது ரெஃபர் பண்ணி படித்தோன்னா ஈஸியாக மைண்டில் செட் ஆகிடும். அடுத்தது பிஏடிஹெச்இ பேத். ஒரு சிலருக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிஏ டிஹெச் பிஏடிஹெச்இ அது என்ன டிஃப்ரென்ஸ்ன்ற கன்ஃபியூஷன் கூட இருக்கலாம். அதை எழுதுறோம் பாருங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஏடிஹெச் வந்து பாத், பிஏடிஹெச்இ தான் வேர்ப். இதுக்கு வந்து we one. I bathe டெய்லினா நான் தினமும் குளிக்கிறேன். இந்த பேத் வந்து இந்த இடத்துல வேர்ப். இந்த பேத் வந்து ஃபைவ் ஃபிங்கர்ஸ்ல சொல்றோம் பாருங்க. Bathe, bathed, bathed, bathing, bathes. I bathe daily, I bathed yesterday இல்லையா? இப்போ நான் குளிச்சிட்டேமான்னு ஒரு பையனோ பொண்ணோ அவங்க அம்மாட்ட எப்படி சொல்லுவாங்க? I have bathed. சரிங்களா? அந்த சோப் இருக்கு பாருங்க, பேத்திங் சோப். சரிங்களா? அடுத்தது அவர் குளிக்கிறார் தினமும், he bathes daily. So இந்த ஃபிங்கர்ஸ்லேயே அந்த V one, V two, V three, V four, V five set பண்ணிட்டோம்னா மறக்கவே மறக்காது. இந்த மாதிரி நிறைய ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். Till then take care, bye.